திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஈர்த்தென்னை ஆண்டு கொண்ட எம்பெருமான் அம்மையப்பர் பொன்னார் மலரடிகளை வணங்கி என் குருநாதராகிய காழிப்பிள்ளையார் திருவடிகளை தலைமேல் கொண்டு, ஆசிரியர் பிரானாகிய எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகளை தலைமேல் கொண்டு, அகிலாண்டேஸ்வரி அம்மையுடனாய ஞானச்சார்வாம் வெண்ணாவல் மேவிய ஆனைக்காநல்லார் குருவருளும் திருவருளும் கூட்டு வைக்க நாம் இந்த செங்கன் ஏற்றவரை திருக்கூட்டம் சார்பாக தொடர்ந்து வகுப்புகள் பெரிய புராணம் திருப்புதல் முறையில் சிந்தித்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு புத்தாண்டு பிறக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டுன்னும் போது அது ஒரு சின்ன பரிசு உங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்றது இருந்தது. அந்த பரிசு என்னவா இருக்க முடியும்? நம்மளோட குருநாதராகிய எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் பற்றிய ஒரு வாழ்த்து பாடல். இது நம்பியாண்டார் நம்பிகள் பதினோராம் திருமுறையில் அருளின பாடல். இந்த பாடலோட விளக்கத்தையும் இதை எப்படி படிக்கணுன்றதையும் உங்களுக்கு சொல்லித்தர்றது தான் ஒரு புத்தாண்டு பரிசாக இருக்கும்னு நான் நினச்சேன். அதனால் இந்த பதிவை நம்ம இன்றைக்கு போடுறோம். வழக்கம் போல் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் உங்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் வந்து அனுப்பி கேட்க சொல்லுங்கள். ஆமாம் பொன் கோட்டகத்த அம் சொல் இளம் பைங்கிளியே பாமாலையாழ் முறிய பானழிய பண்டருள் செய் மாமான சுந்தரவன் சம்பந்த மாமுனியம் கோமாந்தன் புகழொருகால் இன்புரணி கூறாயே கொச்சையர் கொன் தன் புகழ்யான் இன்புரணி கூறாயே. திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு நாம் நம்பியாண்டார் நம்பிகள் அவர் பத்து நூல் அருளியிருக்காங்க. அந்த பத்து நூலில் பார்த்தீங்கன்னாக்கா முதல் முதல் தான் அருள் பெற்ற எம்பெருமான பிள்ளை பெருமா பிள்ளை மூத்த பிள்ளையார்னு சொல்லக்கூடிய நம்மளோட விநாயகர் பெருமானார் மேலே திருநாரையூர் விநாயகர் திருவிரட்டை மணிமாலை அரு அருளியிருக்காங்க. அதுக்கப்புறம் கோயில் திருப்பன்னியர் விருத்தம். அப்போ விநாயகர் பெருமான் சொல்கிறார், நம்மளோட சுவாமி மேலே நூல் அருளை சொல்கிறாங்க. அதை கோயில் பன்னியர் திருவிருத்தம்னு அருள் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆட்கொண்ட விநாயகர் பெருமான் மேலே ஒரு பாடல், நம்மளோட சிவபெருமான் மேலே ஒரு பாடல். ஆனால் அவங்களுக்கு குருநாதர் மேலே எவ்வளோ அன்பு இருக்குதுன்றதை இதுலேருந்து பார்க்கலாம். நம்மளை பத்து நூலில் வந்து கிட்டத்தட்ட ஆறு நூல்கள் வந்து திருத்தொண்ட திருவந்தாதி, அதுக்கப்புறம் நாலு நூல் போக ஆறு நூல் வந்து நம்மளோட பிள்ளை பெருமானான்னு சொல்லக்கூடிய திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் மேலே தான் எழுதியிருக்காங்க. ஆளுடை பிள்ளையார் திருவந்தாதி, ஆளுடை பிள்ளையார் திரு சண்பை விருத்தம், ஆளுடை பிள்ளையார் திரு மும்மணிக்கோவை, ஆளுடை பிள்ளையார் திரு உலாமாலை, ஆளுடை பிள்ளையார் திரு கலம்பகம், ஆளுடை பிள்ளையார் திருத்தொகை. இது எல்லாமே வந்து ஆளுடை பிள்ளையார்னு சொல்லக்கூடிய நம்மளோட திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் மேலே மட்டுமே இத்தனை இத்தனை நூல்கள் அவங்க செய்திருக்காங்க. அதில் ஒரு நூல் இருக்கிறதுலே ரொம்ப சின்ன நூல் இது. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து வரிகள் தான் இருக்கும் இந்த நூலில். அது ஆளுடை பிள்ளையார் திருத்தொகை அப்படின்னு சொல்லிட்டு அருளியிருக்காங்க. இந்த பாட்டை எப்பயுமே நான் அடிக்கடி சொல்கிறது தான். என்னன்னாக்கா, பெரிய புராணத்தில் என்ன சொல்கிறாங்கனாக்கா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு பாடல்கள் கிட்டத்தட்ட வருது நம்மளோட ஞானசம்ம பிள்ளை பாதை, பெரிய புராணம் பாதை, புராணம் பாதை, பிள்ளை பாதைன்னு சொல்லுவாங்க. பிள்ளையார் புராணமே மட்டுமே ஆயிரத்தி இரநூத்தம்பத்தாறு பாடல்கள் வரும். அத்தனை பாடல்களில் சொன்ன ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரோட புராணத்தை இந்த அறுபத்தைந்து வரிகளில் அப்படியே சுருக்கி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம குருநாதருக்கு டெய்லி வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பத்தாறு பாடல்கள் பாடுறவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கும் தினம் ஆயிரத்தி இரநூத்தம்பத்தாறு பாடலை விண்ணப்பம் பண்ணுறவங்க எனக்கு ஒரு அம்மாவை தெரியும், அவங்க இருக்கிறாங்க. அவங்க ஞான பிள்ளையாரோட திருமேனி வச்சு அவங்க அவங்க இருக்க வீட்டையே நான் கும்பிட்டுட்டு போயிடுவேன். ஞான பிள்ளையார் திருமேனி வச்சுட்டு தினம் வந்து ஞான பிள்ளையாருக்கு தீர்த்தம் விடுவாங்க. அப்போ அந்த ஆயிரத்தி இரநூத்தம்பத்தாறு பாடலை மனப்பாடமாக சொல்லுவாங்க. அப்படிலாம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அடியனுக்கெல்லாம் அன்பு கிடையாது. ஆனாலும் பெருமான் மேலே ஒரு பிரியம் இருக்கு இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணுறதுன்னா, இந்த முழு பாடலையும் விண்ணப்பம் பண்ணாக்கா முழு ஆயிரத்தி இரநூத்தம்பத்தாறு பாடலையும் விண்ணப்பம் பண்ண மாதிரி அவரே சொல்லியிருந்தார்ல, ஒரு ஒரு வாயனை அந்த பாட்டை விண்ணப்பம் பண்ணால் அவரோட பாடல்கள் எல்லாம் விண்ணப்பம் பண்ண மாதிரின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க எல்லாருக்கும் இந்த பாடலை சொல்லணும்னு ஒரு ஆசை எனக்கு. என்ன சொல்கிறாங்கனாக்கா, எடுத்த உடனே பூவா திருநுதல் மேல் பொற்சுட்டி இட்டொளிர கோவா குதலை சிரம்பற்ற அரற்ற ஓவாது அழுவான் பசித்தான் என்று ஆங்கு இறைவன் காட்ட தொழுவான் துயர் தீர்க்கும் தோகை வழுவாமை முப்பத்தி ரெண்டு அறமும் செய்தால் முதிராத செப்பொத்த கொங்கை திருநுதலி அப்பன் அருளாலே ஊட்டுதலும் அப்படின்னு ஒரு பகுதி சொல்கிறாங்க. நான் எங்கே ஒரு சின்ன பென்சில் வச்சுக்கோங்க, நான் எங்கே நிறுத்தினோ அங்கே வந்து ஒரு ஸ்லாஷ் போட்டு அது மாதிரி படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் மனப்பாடம் பண்ணுறதுக்கெலாம். அப்போ அழகிய நெற்றியில் எடுத்த உடனே அவங்களோட திருநெற்றியை சொல்கிறாங்க. அப்படி நிமிர்ந்து பார்க்குறாங்க, அவங்களோட ஒளி பொருந்திய முகம் தெரியுது. அதில் வந்து திருமுகம் இருக்குது. அதில் அழகாக பொற்சுட்டி, இந்த நெத்தி சுட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து அணிஞ்சிருக்காங்களா நம்மளோட பெருமான். யார்? நம்ம திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார்னு சொல்லக்கூடிய நம்மளோட காழிப்பிள்ளையார். பிள்ளை பெருமானார் வந்து நெற்றி சுட்டி அடைந்திருக்காங்க. குதலை மொழினாக்கா சொல்லுவாங்க இல்லைங்களா, குழ குழறி குழறி பேசுறது. எத்தனை வயசு? மூணரை வயசு, மூன்று வயசு இல்லைங்களா. அப்போது அந்த குதலை, அந்த மழலை மாறாத வயசு. அப்போ சிரம்பு சிலம்பு அரற்ற. அப்போ என்ன பண்ணுறார்? அப்போ வந்து குள குளக்கரை குளத்தில் போயிட்டு நீ தரிப்பித்து நீராடிட்டு அகமருடம் செய்துட்டு வரணும், அதனால் நீ இங்கே இரு, நான் போகிறேன்றார். ஆனால் பிள்ளை பெருமான் என்ன பண்ணுறாங்க, காலை ரெண்டையும் உதச்சி சிலம்பு அரற்ற, அந்த காலால் தலை நிலத்துல தட்டி கையின்ற ம கண் மலரால் கண்ணுன்ற மலரை கசக்கி நானும் தான் வருவேன் நானும் தான் வருவேன்னு அழுதாங்க இல்லைங்களா. அதுதான் கோவா குதலை சிரம்பு அரற்ற, சிலம்பு அரற்ற ஓவாத அழுதான். நீ இங்கே இருப்பான்னு சமாதானம் பண்ணினா கூட என்ன பண்ணுறாரு, அழுதுகிட்டே இருந்தாங்க. அழுதான் பசித்தான் என்றுங்கிறவன். இப்போ இதே அழுகையை என்ன பண்ணுறாங்க, குளத்துல கொண்டு போய் வச்சு உக்காத்தி வச்சுட்டு ஈசனோட அருள் பெற்றதால நம்மளோட சிவபாத இருதயர் என்ன பண்ணுறாங்க, குளத்துல போய் நீராடி தரிப்பணம் பண்ணிட்டு இருக்கிற போது இப்போ யார் ஞாபகம் வருது? உண்மையான அந்த உயிருக்கு முதல்ல உடம்போட அப்பா கிட்ட அழுதாங்க. இப்போ உயிருக்கு அம்மையப்பரா இருக்கக்கூடிய பெருமானாரை நீண்ட நாள் பிரிந்திருக்கிறதால அவங்க வெறுக்கொண்டு அழுவாங்களாம். அடிக்கடி நம்ம பிள்ளை பெருமானார் வந்து குழந்தையா இருக்கிற காலத்துலேருந்தே சுவாமி ஞாபகம் வந்துட்டுனா வெறுக்கொண்டு அழுவாங்களாம். குழந்தை எதுக்கு அழுதுன்னே எல்லாருக்கும் தெரியாத இருக்குமா. அதை வந்து யார் சொல்கிறான்னா நம்மளோட தெய்வ சேக்கிழார் பெருமான் தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அழுது கொண்டு இருந்த மாதிரி அழுதான் பசித்தான். பசித்தான்னா சாதாரண பசியா, ஞான பசி இல்லைங்களா. அதனால பசித்தான் என்று ஆங்க இறைவன் காட்டலும். அப்போ உடனே அம்மா கூப்பிட்டு என்ன சொல்றார், சுவாமி இங்கே பாரு, ஞான ஞான பசியால் பிள்ளை அழுகிறார், அதனால என்ன என்ன பண்ண இறைவன் காட்டிட உடனே என்ன பண்ணாங்க, உடனே அம்மா என்ன பண்ணுறாங்க, மயில் போல இருக்கக்கூடிய அம்மா, மயில் போன்ற சாயலை உடைய அம்மா என்ன பண்ணுறாங்க, தொழுவான் துயர்த்துக்கும் தோகை தோ மயில் போன்ற அம்மையை யாரெல்லாம் அழுறாங்களோ யாரெல்லாம் தொழுறாங்களோ அவங்களோட துயரெல்லாம் தீர்க்கக்கூடிய அம்மா வழுவாமே முப்பத்தி ரெண்டு அரணமும் செய்தார். நம்மளோட அம்மா என்ன பண்ணுறாங்க, காமாட்சி அம்மையா இங்கே உலகத்துக்கு வந்து சுவாமியை வழிபாடு செய்து சாமி கிட்ட மூன்று வரங்கள் பெற்று இந்த உயிர்களுக்காக இங்கே இருந்து அந்த சிவலோகத்தை விட்டுட்டு இங்கே வந்து இருந்து காமாட்சி அம்மையா என்ன பண்ணுறாங்க, பதினாறும் பதினாறும் முப்பத்தி ரெண்டு அறங்களை செய்து கொண்டு இருக்கிறாங்க இல்லையா. அதுவும் தவறாமல் செய்து கொண்டு இருக்கிறாங்க. வழுவாமே முப்பத்தி இரண்டு அறமும் செய்தார். முதிராத செப்பொத்த கொங்கை திருநுதலை. இந்த சொப்பு சொப்பு மாதிரின்னு வாங்க. சொப்பு மாதிரினா தாமரை மொட்டு மாதிரி. த சொப்புனாக்கா சின்ன குடம் இருக்கு இல்லைங்களா, சொப்பு சாமான் வச்சு விளையாடும் போது சின்ன குடம், அந்த மாதிரி முதிராத செப்பொத்த கொங்கை. அம்மையோட திருமுலைகள் எப்படி இருக்குன்னா முதிராத செப்பொத்த கொங்கை மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. எங்கெல்லாம் அம்மையோட திருமுலைகள் வருதோ அங்கெல்லாம் நமக்கு என்ன வருது? அருள் வரப்போகுதுன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ அதை முதிராத செப்பு போன்ற தனங்களையும் அழகான திருநுதலையும் கொண்டு இருக்கக்கூடிய உமையம்மை என்ன பண்றாங்க? கருணையினால தன் முளைப்பாலை கறந்து பொற்கிணத்தில் வைத்து அதுல என்ன பண்றாங்க? இகத்துக்கும் பரத்துக்குமான அறங்களோட சேர்த்து சிவஞானத்தையும் குழைத்து விட்டுறாங்க. அதனாலதான் சிவஞான சம்பந்தர் ஆயினார்னு சொல்றாரு நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமான். அவரோட இயற்பெயர் என்னன்னு தெரியாது. ஆனா என்னது அவங்க அவரு அந்த அந்த இகத்துக்கும் பரத்துக்கும் ஆனையும் சிவஞானத்தையும் குழைத்து விட்டதுனால என்ன ஆயிட்டாரு? சிவஞான சம்பந்தர் ஆயினார் அப்படின்னு அப்பதான் திரு அவரோட திருநாமத்தை சொல்றாங்க. அது மாதிரி செப்பொத்த கொங்கை திருநுதலி அப்பன் அருளாலே ஊட்டுதலும். அப்பா சொல்றார், சாமி என்ன சொல்றாரு, நீ போய் அந்த ஞானப்பாலை ஊட்டு ஞான சம்பந்தருக்கு அப்படின்னு சொன்னதால என்ன பண்றாரு, குழந்தைக்கு ஊட்டுனதால அம்மா என்ன பண்றாங்க, உடனே இங்க வந்து என்ன சொல்றாங்க, அப்போ அப்பன் அருளாலே ஊட்டுதலும். அந்த ஞானப்பால் உண்ட நிமிஷத்துல உண்ட மாத்திரத்துல என்னது அப்பொழுதே ஞான திரளாகி முன்னின்ற செம்மல். அப்ப அங்க அது வரைக்கும் என்ன பண்றாங்க, பசு பாச கரணங்களால இருந்த பெருமானார் பதிகரணங்களாகி ஞான திரளா இருக்கிறாங்க. சுவாமி எப்படி ஞான திரளா நின்ற அடியார் போலும் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? ஊனத்திரளை நீக்கும் ஞான திரளா நின்ற அடியார் பெருமான்னு அண்ணாமலையில சொல்றாரு. அப்ப அந்த ஞானப்பால் உண்ட மாத்திரத்திலே இந்த பிறவின்ற மயக்கம் தீர்ந்து சீகாழி தலைவனாகிய நம்மளோட பெருமானார் என்ன பண்றார், அந்த ஞான திரளாகி முன்னைக்கிறாரு. ஞான திரளாகி நின்றதால என்ன பண்றாங்க, இருள் தீர்ந்த காழி. இருள்ன்றது என்னது, மாயா, மாயா இருள், ஆணவம் கண்மம் மாயைன்னு சொல்லக்கூடிய அந்த இருள், அந்த இருள் தீர்ந்த காழி முதல்வன். அப்போ காழி முதல்வனா இருக்கக்கூடிய நம்மளோட சிவபெருமானாரை கவுனியதம் போரேறு, கவுனியர் குலத்துல பிறந்த திரு அவதாரம் பண்ண நம்மளோட போர் ஏறு, இள ஏறு மாதிரி இள ரிஷபம் மாதிரி இருக்கக்கூடிய நம்மள இளஞ்சிங்கமாகிய நம்ம காழி பிள்ளையார் ஊழி முதல்வன் உவன் என்று இவர் தான் அந்த சாமின்னு காட்டினாராம். அந்த நிமிஷமே இவர் தான் சுவாமி அப்படின்னு உலகத்துக்கே காட்டினார் இல்லைங்களா. தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவென் மதுசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்தருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றேன்னு காட்டினார் இல்லைங்களா. அப்போ இந்த உலகத்துக்கே இவர் தான் இறைவன்னு காட்டினார் இல்லைங்களா. அந்த அந்த செய்தியை சொல்றாங்க. காழி முதல்வன் கவுனியதம் போரேறு ஊழி முதல்வன் உவனென்று காட்ட வல்லான். வீழி அது ஒரு அப்போ முதல் இது அந்த ஞானப்பால் உண்ட செய்தியை சொல்லிட்டாங்க.
வீழிமிழலை படிக்காசு கொண்டபிரான். அப்போ திருவீழிமிழலையில பஞ்சம் வருது. பஞ்சம் வந்தவொடனே பிள்ளை பெருமானாருக்கு ஒரு ப பிள்ளை பெருமானாரும் அப்ப சுவாமியும் அங்கே இருக்காங்க தன் அடியார்களோட. அப்போ என்ன பண்ணுறாங்க, பஞ்சத்தை அடியார் ஈசன் அடியார்களுக்கு கவலை வருமோன்னு அங்கே இருக்கும்போது சுவாமி என்ன பண்ணுறார், ரெண்டு பேர் கனவுலையும் போயிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் என்ன பண்ணுறாரு, ஆளுக்கு ஒரு காசு கிழக்கும் மேற்கும் ஆளுக்கு ஒரு பொற்காசு வைக்கிறாங்க சுவாமி. அதில் அப்பர் பெருமானாருக்கு பொண்ணு வாசி இல்லாத காசும் பிள்ளை பெருமானாருக்கு வாசி பெற்ற காசும் இருக்குது. உடனே என்னை வாசி தீர பாடுவேன்னு வாசி தீரவே காசு நல்குவேன்னு பாடுறாங்க. பாடினவனே அந்த வாசி இல்லாத காசு சுவாமி கொடுக்குறார். அப்போ வீழிமிழலை படிக்காசு கொண்டபிரான் அந்த அற்புத செய்தியை சொல்லிட்டாங்க. மொத்தம் இருபத்தோரு அற்புதங்கள் நம்ம பிள்ளை பெருமானார் பண்ணது. அதை எத்தனையும் இங்கே சொல்ல போகிறாங்க. அப்போ கா ஊழி வீழிமிழலை படிக்காசு கொண்டபிரான், வீழிமிழலை வீழிமிழலை படிக்காசு கொண்டபிரான் ஒரு அற்புதத்தை சொல்லிட்டாங்க. பாழி அமனை கழுவல் ஏற்றினான். அப்போ அந்த அமழ அம்ம பாழி பாழின்றது என்னன்னாக்கா, பாழினாக்கா சமணர்கள் இருக்கக்கூடிய இடத்த பாழின்னு சொல்லுவோம். அந்த பாழியில் இருக்கக்கூடிய ஒரு பாழிக்கு ஆயிரம் அமணர்களாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் கழுவுல ஏற்றினார். இப்போ எல்லாரையும் சைவத்தை நிரூபித்து ஸ்தாபிதம் பண்ணி கழுவுல ஏற்றினார். இந்த மதுரையம்பதியில் இருந்தது இல்லைங்களா. பாணர் யாழை முறித்தான். பாணர் யாழை முறித்தான்னு இங்கே சொன்னாலும் கூட, ஆனால் பாணரோட யாழை முறிக்கல, யாழ் முறைன்ற பண்ணு பாடி அந்த ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, தேவாரத்தை தான் இசையில இட்டு பாடுறாரு. அது திருநீலகண்டத்தை யாழ்ப்பாணருக்கு ஒத்துக்கலை. சாமி நீங்கள் என்ன பண்ணணும், இந்த யாழை அடக்க முடியாத ஒரு பண்ணுல பாடணும்னு கேட்டவுடனே ஒரு பண்ணில் பாடுறார். அது அட்டானான்னு சொல்கிறாங்க. அந்த யாழ்முறை பண்ணுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த பண் பாடும்போது அந்த மாத மட பிடியும் மட அன்னமும் மன்னதோர் அந்த பாடல் அது வந்து இந்த யாழை முறிக்க இட்டு வாசிக்க முடியாத இருக்கும்போது திருநீலகண்டத்தை யாழ்ப்பாணர் என்ன பண்ணுறார், யாழை முறிக்க போகும்போது சுவாமியோட பதிகங்களை இந்த சாதாரண மனிதர் பண்ண யாழில் பண்ண முடியுமா, வந்தவாறு இயற்றுவதே இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாங்க. அதான் யாழை முறித்தான். எரிவாய் இடும் பதிகம் ஆழி உலகத்து அழியாமல் காட்டினான். அப்போ நம்ம சமணர்களுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு நெருப்பில் வந்து வாதம் பண்ணணும், அனல் வாதம் பண்ணணும், புனல் வாதத்துக்கு அப்புறம் அனல் வாதம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாரு, அனல் வாதத்துக்கு நெருப்பை கொண்டு வந்து அதில் நெருப்பு நெருப்பில் வந்து திருநள்ளாற்று பாகமாத்த பூன் முளையால் என்ற நல்லாற்று பதிகத்தை போடும்போது அது என்ன பண்ணுது, பச்சையாக எரிஞ்சது இல்லைங்களா. அதை தான் சொல்கிறாங்க, எரிவாய் இடும் பதிகம் ஆழி உலகத்து அழியாமல் காட்டினார், அழியாமல் காட்டினாராமா. ஏழிசை வித்தகன் வந்து ஏனோரும் வானோரும் தாழும் சரணச் சதங்கை பருவத்தை பாலையும் நெய்தலையும் பாடவல்லான் அப்படின்றாரு. அப்போ அந்த நனிப்பள்ளின்ற ஊரில் காரைகள் கூகை முல்லை அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல் பாடி அங்கே இருக்கக்கூடிய அந்த பாலை நிலத்தை நல்ல வளமான நிலமாக மாத்துறாரு அப்படின்றது. பாலையும் நெய்தலையும் பாடவல்லான் அப்படின்னு சொல்கிற. சோலை திருவாவடுதுறையின் செம்பர் குழியொன் கிழியொன்று அருளாலை பெற்றருளும் ஐயன். இது எல்லாருக்கும் தெரியும். இடரிலும் தளரிலும் பாடி சுவாமி கிட்ட பன்னிரெண்டாயிரம் பொன் வாங்குறாங்களே, அம்பன் ஆயிரம் கொடு ஆயிரம் பொன் வாங்குறாங்க. ஆளுடைய பிள்ளையாருக்கு அம்பன் நாழி ஆயிரம் கொடுப்பர் போலுன்னு அப்பசாமி வந்து பின்னாடி பாடுவார். அந்த இடருணும் தளரினும் பாடின பாடல் அந்த இடத்த சொல்ற. திருவாவடுதுறையில் ஆயிரம் பொன் வாங்கினார் இல்லைங்களா, அந்த இடத்த. தெருளாத தென்னவன் நாடெல்லாம் திருநீறு பாலித்த மன்னன். அப்போ அந்த தெரு தெருளாதனா தேர்ச்சி பெறாத, இதுதான் சைவந்தான் முழு முதற் இது, சைவத்தின் மேல் சமயம் வேறில்லைன்ற தேர்வு இல்லாமல் சமணத்தில் போய் விழுந்து அழிய நினைத்த அந்த மன்னனோட நாட்டை மதுரையம்பதியே வந்து என்ன பண்ண திருநீறு பாலித்த மன்ன அவர் மன்னன். மருகல்விடம் தீர்த்த பிரான். அப்போ என்ன பண்ணுறாரு, மருகல்ல ஒரு பொண்ணு தன் மாமன்னோட வந்துடுறா. வந்து ஒரு மடத்தில் தங்கி இருக்கும்போது என்ன பண்ணுறது, தீண்டி பாம்பு தீண்டி இறந்து போகிறான். பாம்பு கூட தீண்ட முடிஞ்சது, நான் திருமணமாவாதால இந்த என் கணவனை தீண்டி அழ முடியலையே அப்படின்னும் போது அவளுக்காக ம சடையா எனுமாய் சரணி எனுமான்னு பாட்டு பாடி அந்த ஆளை எழுப்பி அவனை எழுப்பி மாப்பிள்ளையை எழுப்பி திருப்பி இந்த அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அதான் மருகல்விடம் தீர்த்த பிரான். பின்னை தென்கோலக்காவில் தாளம் பெற்று குவளையத்தின் மாலக்காலத்தை மாற்றினான். அப்போ என்ன பண்ணுறாரு, அப்புறமா ஒரு நாளுக்கு என்ன பண்ணுறாரு, சாமி கிட்ட ஞானப்பால் உண்ட உடனே என்ன பண்ணிட்டாரு, போயிட்டு திருக்கோலக்கால கையை ஒத்து பாடினோடனே இவரோட கை வலிக்கும்னு சுவாமி என்ன பண்ணுறார், பொற்தாளம் ஒன்று கொடுக்குறாரு. அப்படி பொற்தாளத்தை கொடுத்ததால் அந்த தாளத்தை பாடி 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 நிறைய பாடல்கள் பாடினு இந்த உலகத்தில் இருக்க எல்லா மயக்கத்தையும் தீர்த்தவர் யாருனாக்க நம்மளோட காழிப்பிள்ளையார், நம்மளோட குருநாதராகிய காழிப்பிள்ளையார் அப்படிங்கிறாங்க. மால காலத்தை மாற்றினார். ஞாலத்து முத்தின் சிவிகை அரண் கொடுப்ப முன்னின்று தித்தித்த பாடல் செவிக்களித்தார். அப்போ சுவாமி என்ன பண்ணுறாரு, அழகான ம ம முத்து சின்னம் முத்து சிவிகை இதெல்லாம் கொடுக்கும் பொழுது அதை வாங்கி அதை அதை எடுத்துக்கிட்டு அதில் வந்து நல்ல நல்ல பாடல்களை கொடுத்தார். தித்தித்த பாடல் செவிக்களித்தான். நித்திலங்கள் மாடத்து ஒளிரும் மறைக்காட்டு இறக்கதைவை பாடி அடைப்பித்த பண்புடையான். இந்த கதவுல என்னன்னா நல்ல பெரிய பெரிய முத்துக்கள் வச்சு அடைச்சிருந்தாங்க இல்லையா அந்த கதவை. இந்த மறைக்காட்டு திருமறைக்காடுன்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு நாம வேதாரண்யம் சொல்லக்கூடிய கதவை மூ பூட்டியே இருந்தது. அப்போ நம்மளோட அப்பர் பெருமானார் பண்ணினேன் மொழியால் உமை பங்கரோ அப்படின்னு பாடி அந்த கதவை திறந்தாங்க இல்லைங்களா. அந்த திறந்த கதவை சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் மதிரம் பொழில் சூழ் மறை காட்டுரை மைந்தா இது நன்கிரை மைத்தும் கதவும் திருக்காப்பு கொள்ளும் கருத்தாலே அப்படின்னு சொல்லிட்டு பாடி என்ன பண்ணாங்க, அடைச்சாங்க இல்லையா. அந்த பண்புடைய பெருமானார். நீடும் திருவோத்துரான் பனையை பெண் பனையாக வேண்டும் பெருவார்த்தை தானுடைய பிள்ளை. அப்ப அந்த பெருவார்த்தை எது, எது பெருவார்த்தை? சுவாமியோட பதிகங்க தான். பூத்தேந்தாயன் என கொண்டு நின் பொன்னடி ஏத்தாதாரில்லை என்னுங்காலோ தேர்மேய ஒளிமழுவாலங்கை கோத்தீரும் குணங்களே அப்படின்னு அந்த பாடி என்ன பண்ணாங்க, அந்த ஓத்தூர் ஆண்பனை இங்கே ஈனும் அப்படின்னு சொல்லிட்டு பாடினாங்க. அவங்க பாடின மாத்திரத்தில் என்னாச்சு, ஆண் பனையெல்லாம் பெண் பனையாகி குலை குலைகள் நல்லா கொலை கொலையாக காய்ச்சி தொங்க ஆரம்பிச்சது. அந்த பெருவார்த்தை தானுடைய பிள்ளை. மறுவினிய கொல்லம் பூதூர் குழவன் நாவாய் அது கொடுப்ப உள்ளமே கோலாக உண்டினான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அழகான நம்மளோட பெருமானார் என்ன பண்ணுறாருனாக்கா, மனம் மிகுந்த கொல்லம்பூதூர் அந்த தளத்தில் என்ன பண்ணுறார், ஓடம் கொடுக்கும்போது ஓடம் வந்து நிற்காத அந்த கொல்லம்பூதூர் ஆற்றுல நிற்காத நிற்க இருக்கும்போது பெரிய வெள்ளம் வரும்போது என்ன பண்ணாங்க, அந்த நாவாயில் ஏறி நின்று நா வளமே கோலாக இருந்து ப கொட்டமே கமழும் கொல்லும் போதோ நட்ட மாடிய நம்பனை உள்க சல்ல உந்துக சிந்தையார் தோட நல்குமாரருள் நம்பனே அப்படின்னு பாடினோடனே என்ன பண்ணுது, ஓடம் தானா போய் கோயிலில் நிற்கிது அப்படின்றீங்க. அந்த அந்த செய்தியை சொல்கிறாங்க. மறுவினிய கொல்லம்போதோர் குழகன் நாவாய் அது கொடுப்ப உள்ளமே கோலாக ஊன்றினான். வள்ளல் மழவன் சிறுமதலை வான்பெருனை தீர்த்த குழகன். அப்போ வள்ளல் மழவன், அந்த மழ மழவ நாடு இருக்கிறதுல இங்கே நம்ம இதுல அங்கே வந்துட்டு என்ன பண்ணுறாரு, சிறுமதலை அவரோட குழந்தையா இருக்கக்கூடிய இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுது, ஒரு நோய் வந்துடுது, முயலகன்ற நோய் வந்துடுது. அந்த குழந்தைய யாருமே எதுவுமே சொல்ல தீர்க்க முடியலன்னும் போது நம்மளோட கவுணியர் குலகோமார் என்ன பண்ணுறாரு, அங்கே போயிட்டு அந்த குழந்தையோட பெருநோயை துணிவளர் திங்கள் துலங்கி விளங்க சுடச்சடை சுற்றி முட்டித்துன்னு அதை பாடி அந்த அந்த குழந்தைய எழுப்புனாங்க இல்லைங்க. அந்த செய்தியை அழகாக சொல்கிறாங்க. குலமறை வள்ளல் மழவன் சிறுமதலை வான்பெருனை தீர்த்த குழகன் குலமறையோர் கோமான் நிலவிய வைகையாற்ற குலமறையோர் நல்ல பெரிய ஆட்கள் கோமான் நிலவிய வைகை ஆற்றி ஏடிட்டு வான் நீர் எதிரோட்டும் செய்கையால் மிக்க செயலுடையான். இது அந்த புனல்வாதத்தில் போனாங்க இல்லைங்களா, நம்ம அந்த வைகை ஆற்றில் போயிட்டு மன்னர்லேருந்து மந்திரி சேனாதிபதி முதல் மக்கள் எல்லாம் இருக்கும்பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஏட்டை எடுத்து வாழ்க அந்தனர் வானவர் ஆணையம் பாடி இந்த இடத்துல இந்த ஏடு போ போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏடு தங்குறதுக்கு ஒரு பாட்டு பாடி அதில் விட்டாங்க இல்லையா, அந்த செய்கையால் மிக்க செயலுடையான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியை சொல்கிறாங்க.
அடுத்தது வெய்யவிடம் மேவி இறந்த அயல்வேற்கண் மடமகளை வாவென்று அழைப்பித்து இம்மனுவில் வாழ்வித்த சீர்நின்ற செம்மை செயலுடையான். அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பூம்பாவைன்ற அந்த பெண் என்ன பண்ணுறாங்க, விடம் விடம் போய் அந்த அம்மா இறந்து போகிறாங்க. ஏற்க இறந்து போனதுக்கப்புறம் அவங்க அவங்கள அந்த சாம்பலும் எலும்பும் குடத்துல வச்சுருக்கும் போது பூம்பாவாய் போதியோ பூம்பாவாய் போதியோ மட்டிட்ட புன்னை அம்கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சுரம் கொண் கமந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய் அப்படின்னு பேர் சொல்லி செப்பி என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மாவை எழுப்பினார் இல்லையா, இந்த மண்ணுகுலத்தில் வாழ்வித்தார் இல்லையா. அப்பேற்பட்ட செம்மை செயலுடையவர் யாருன்னா நம்மளோட பிள்ளை பெருமானார். நேர் வந்த புத்தன் தலையை புவி மேல் புரவித்த வித்தக பாடல் விளம்பினார். இப்போ அந்த சாரி புத்தனுக்கு முன்னாடி நம்மளோட சைவத்தை நிரூபித்தார் இல்லையா, அந்த பாடல் வித்தக பாடல் விளம்பினான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. புத்தன் தன் தலையை புவிமேல் புரவித்த வித்தக பாடல் விளங்கினான். மொய்த்தொழிசேர் கொச்சை சதுரந்தன் கோமான் தான் கோமானை தான் செய்த பச்சை பதிகத்துடன் பதினாயிரம் பா வித்து. அப்போ எவ்வளோ பாடல்கள் பாடினார்ன்றதை இந்த இடத்துல தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. என்னன்னா பதினாறாயிரம் பாடல்கள் பாடியிருக்காங்க. எந்த பாடத்தோட? அந்த பச்சை பதிகம்னு சொல்லக்கூடிய போகமார்த்த பூன்முளையால் அந்த பதிகத்தோடு சேர்த்து பதினாறாயிரம் பாடல் யாரை பாடியிருக்காங்கன்னா நம்மளோட தோணிபுரத்தில் விச்சிருக்கக்கூடிய சிவபெருமானாரை பாடினாங்க அப்படின்றத. கொச்சை சதுரம், கொச்சைன்றது பன்னிரெண்டு பெயர்கள் கொண்ட நம்மளோட திரு சீகாழிக்கு பன்னெண்டு பெயர், அதில் கொச்சை வயம்ன்றது ஒரு பெயர். சதுரந்தன் கோமானை தான் செய்த பச்சை பதியத்துடன் பதினாறாயிரம் பா வித்து பொருளை விளை. வித்து பொருள்னாக்கா எல்லா அகில காரணர், எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய நம்மளோட சிவபெருமானாரை விளைக்க வள பெருமான். முக்தி பகவன் முதல்வன் திருவடி, முக்தி கொடுக்கக்கூடிய பெருமானாராகிய சிவபெருமான் முதல்வன் திருவடியை அத்திக்கும் பத்ததரு ஆனர் எனதோள. அப்போ அந்த வேயிரோ தோழி பங்கன்லாம் சொல்கிறாங்களே அந்த பாடல்லாம் ஆணையிட்டு பாடின பதிகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி அந்த அந்த பெருமானாருக்கு ப பற்றி பாடும்போதும் நம்மளோட பக்தியை பதுமா ஆணையிட்டு பாடக்கூடிய அந்த வல்லமை பெற்றவர் யாருனாக்கா நம்மளோட பெருமானார். கத்தி திரிபிறவி சாகரத்துள் ஆழாமே பக்தி தனித்தப்பம் பார்வாழ தந்தபுரம். நம்ம இந்த பாடல்கள்லாம் என்ன பண்ணியிருக்கோம், இன்னைக்கு மந்திரமாவது பாடுறோம், மந்திரமாவது ஜுரம் வந்தால் மந்திரமாவது பாடுறோம், பொண்ணு என்னன்னா இடரும் தளரணும் பாடணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று ஒன்று கல்யாணம் ஆகும்னா சடையா எனுமால் பாடுறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு பதிகமாக பாடிட்டு நம்ம என்ன அனுபவிக்கிறோம், இந்த பிறவின்ற துன்பத்தில் ஆழ்ந்து போகாமல் ஒரு அளவுக்கு நம்ம வந்து தேடி தேடி வரோம் இல்லைங்களா. அதை தான் சொல்கிறார். கத்தி திரிப்பிறவி சாகரம், சாகரன்றது இந்த கடலில் ஆழாமல் பக்தி அந்த கடல்ல நீந்தி வர்றதுக்கு ஒரு அழகான ஒரு தெப்பத்தை கொடுத்தவர் யாருனாக்கா பார்வாழ தந்தபிரான். அப்படி யாருனாக்கா அவரை தான் பாண்டிமாதேவியும் குலச்சிறை நாயனாரும் பக்தி பழம் பக்தி பழம் பக்தி சிவம் அப்படின்னு எல்லாரும் கொண்டாடிக்கிட்டே இருந்தாங்களாமா. அதான் சொல்ற, பக்தி சிவம் என்று பாண்டிமாதேவியோடும் கொற்ற கதிர்வேல் குலச்சிறையும் கொண்டாடும் அற்றை பொழுதத்து அமரரிட வெந்தியை பற்றி கடுக போய் பாண்டியனை எனவெல்லாம். இந்த பாண்டியனை முன்னாடி நின்ற செட் நெடுமாறனா இருக்கிறதுக்கு முன்னாடி கூன் பாண்டியனா இருக்கும்போது என்ன பண்ணிட்டார், இந்த சமணர்கள் வந்து நம்ம சைவர்கள் இருக்கக்கூடிய மடத்துக்கு தீ வச்சாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, பையவே சென்று பாண்டியர்க்கு வைய வையராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர் பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவேன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி அவங்க வச்ச தீயை அவங்களுக்கு திருப்பி அனுப்பக்கூடியவர் யாருனாக்கா நம்மளோட பெருமானார். அதோட இங்கே வர்த்தமானீச்சுரம், புகழூர் வர்த்தமானீச்சுரம்ன்ற இடத்துல அவர் பெருமானாரை வணங்கி அங்கே போய் பார்க்கும்போது அவருக்கு என்ன தோணுது, அங்கே பூக்கள் அழகழகாக இருக்கா, அதெல்லாம் முருகன் செய் கோலம் கண்டு கண்டு என் முளம் குளிர்ந்தது என்பவர். அந்த மாதிரி அந்த முருகனோட பக்தியை அந்த பதிகத்தில் ஈசன் பதிகத்தில் சொன்னவர். அதோட மட்டும் இல்லாமல் திருநீலநக்க நாயனார்னு சொல்லோட நம்மளோட சீயாத்த மங்கைன்னு இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த திருநீலநக்க நாயனாருக்கு அவருக்கும் அன்புடையவர், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நட்பாக இருந்தவர். இப்படியெல்லாம் இருந்தக்கூடிய பெருமானார். துத்த மொழி குதலை தூயவான் நன்னுதலி, நல்ல அருமையான ஒரு அழகான மொழி குதலை மொழியை இருக்கக்கூடிய ஒரு பனிரெண்டு வயது மட்டுமே இருந்து நிரம்பி இருந்தாங்களே அந்த அம்மா, அவங்களுக்கும் துத்த மொழி குதலை தூய நன்னுதலி நல்ல அழகிய நெற்றியை கொண்டு இருக்கக்கூடிய பெருமாட்டி, நித்தில பூன் முளைக்கும் அந்த முத்து மாதிரி இருக்கக்கூடிய அம்மைக்கும், நீண்ட தடங்களை அழகிய கண்களை கொண்டு இருக்கவங்களுக்கும், அழகிய கூந்தல் கொத்தார் குரங்குழற்கும், கோலச்செங்கை மலர்க்கும், அத்தா தாமரை போன்ற அடிகளை கொண்டு இருக்கக்கூடிய அம்மன் குரங்கினுக்கும் இந்த அம்மாக்கும், காஞ்சின்ற அந்த பட்டு அணிந்திருக்கக்கூடிய அம்மையாருக்கும், முத்தமிழ் அந்த அம்மாவுக்கும் முத்தமிழ் நூலெல்லாம் மோதாதே உணர்ந்தாய் போற்றின்வாங்க நம்மளோட ஞான சம் சம்பந்தமூர்த்தி நாயனார் போற்றியில. அந்த மாதிரி எல்லா நூல்களையும் ஓதாதே உணர்ந்த நம்மளோட பெருமானாருக்கும் இதுதான் இந்த பெண்ணுக்கும் நம்மளோட பெருமானாருக்கும் தான் ஒத்த மனம், ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்குது அப்படின்னு ஓங்கிய தமர்கள்லாம் நம்ம சிவபாத இருதயனார் முதல் கொண்டு திருநீலநக்க நாயனார், அப்புறம் வந்து திருமுருக நாயனார், இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, திருமணம் செய்ய நினைக்கிறாங்க. சித்தம் கழிக்க திருமணம் செய் காவணத்தை. அப்படி திருமணம் செய்யும் போது அந்த காவணம் சொல்லக்கூடிய மண்டபம் ஒன்று இருக்குது இல்லைங்களா, திருமண மண்டபம். அந்த திருமணம் செய்யக்கூடிய அந்த காவணத்திலே அன்னைக்கே எல்லாரும் அன்னைக்கு திருமணமான அந்த நிமிஷமே அன்னைக்கே என்ன பண்ணாரு, எல்லாரும் பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது பெற்றவர்களோடும் மற்றவர்களோடும் நம்மளோட சிவபாரத இருதய பகவதி அம்மையார், நம்பியாண்டார் நம்பிகள், அப்புறம் அவரோட மனைவியார் திருநீலநக்க நாயனார், அவரோட திருமனைவியார், அப்புறம் வந்துட்டு திரு முருகநாயனார், அப்புறம் நம்ம திருநீல திருநீலகண்டத்து பாணனார், திரு மதங்க சூளாமணி அம்மையார், இப்படி எல்லாரோட பெற்றவர்களோட பெக்குத்தன் இதோட அங்கே வந்தவங்க போனவங்க எல்லாரும் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க எல்லாரோடையும் போயிட்டு இந்த பெருமணம் சொல்லக்கூடிய திருநல்லூர்ன்ற ஊரில் இருக்கக்கூடிய பெருமணம்னு கோயிலில் இருக்கக்கூடிய அந்த அங்கே வந்து புகுந்து அத்தன் அடியே அடைந்தான் அழகுது. அவரோட அவரோட அப்பாவாகிய நம்மளோட நம்ம எல்லாருக்கும் அப்பாவும் நமக்கெல்லாம் அன்னை அப்பனாவும் அன்னை அன்னையாவும் இருக்கக்கூடிய நம்மளோட சிவபெருமானார் இருக்கக்கூடிய அந்த திருமணத்திற்கு வந்திருந்தவங்க எல்லாரும் அந்த பெருஞ்சோதியில் மூழ்கி முக்தி பெற்றனர். அதில் நம்ம பெருமானார் தான் எல்லாரையும் அடைய அடையிறதுக்கும் வழி செய்தார். அவரும் அப்படி அந்த பெருமணத்தில் போயிட்டு முக்தி பெற்றார் அப்படின்ற அந்த செய்தியை, அதாவது அவங்க அவங்க திருவவதாரம் பண்ணதுலேருந்து அவங்க செய்த அற்புதங்கள், அவங்க என்னென்னலாம் அருள் பண்ணாங்க, அவங்க செய்த பதிகங்கள், கிட்டத்தட்ட அவங்களோட வாழ்க்கை எல்லாத்தையுமே இந்த ஒரு அறுபத்தைந்து அடிகளில் ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. தினமுமே இதை ஓதினாலே நம்ம குருநாதருக்கு சொல்லக்கூடிய பாடலாக இருக்கும். நம்ம சிவபுராணத்தை விட சின்ன பாடல் தான் இது, அறுபத்தைந்து அடிகள் தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பாடல். இதை இன்னைக்கு ஒரு விளக்கம் சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இது ஒரு இது நம்ம இந்த திருநீலகண்டா இந்த நீலகண்டா சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னோட மாணவர்களுக்கும் இது வந்து ஒரு புத்தாண்டு பரிசாக இந்த பரிசு இருக்கணும் அப்படின்னு எனக்கு விருப்பமாக இருந்தது. அது அந்த பரிசு என்னவா இருக்கணும், நம்மளோட குருநாதரை பற்றின ஒரு பெருமையாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன்.